வணக்கம். சக்தி விநாயகர் ஜோதிடம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, மே மாதம் கன்னிராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்துல கிரக நிலைகள்னால ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால ஒவ்வொரு ராசிக்கு எது மாதிரியான பலன்கள் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மே மாதம் கன்னிராசிக்கு பொறுத்தளவுல ஒரு அற்புத பலன்கள் கண்டிப்பா கொடுக்குமா இல்லையான்னு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம் கண்டிப்பா கொடுக்கும். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மே மாதத்துக்கான கிரக நிலைகளுடைய பெயர்ச்சி. மெயினா வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, அது மட்டும் இல்லாம guru peyarchi இந்த மே மாதங்கிறது நடைபெறுது. இப்ப மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில இருக்கிற ஒரு குரு பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு தொழிற்ஸ்தானத்துல வராரு. அது மட்டும் இல்லாம ராகு கேது பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 வருஷமா உங்க ராசியில கேது பகவான் இருந்தாரு. உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தாரு. இந்த மே 29ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல கேது பகவான் வரப்போறாரு. உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் வரப்போறாரு. இது இந்த கிரக நிலைகளுடைய முக்கியமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியில நமக்கு நல்லது பண்ணுமா அப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு பகவான் நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுவார். கேது பகவான் எத்தனை நாளா உங்க ராசியில இருந்தனால ஏதாவது ஆல்ரெடி வந்து கன்னிராசி பொறுத்தளவுல புதனோட அதிபதி உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மேச ராசியில உங்க ராசி நாதன் இருக்காரு. உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல சனியும் சுக்கிரன் இருக்காங்க. அந்த சுக்கிரனுங்கிறது உச்ச கிரகமா இருக்காரு. உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழிற்ஸ்தானத்துல குரு பகவான் வராரு. இப்படி இருக்கும் பொழுது இந்த குரு பகவான் என்ன பண்றாருன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பாக்குறாரு. அது குடும்பஸ்தானத்துல பாக்குறத வந்து பாத்தீங்கன்னா நல்ல மாற்றம், குடும்பத்துல மன நிம்மதி, ஒரு சந்தோஷமான விஷயங்கள், குடும்பத்துல ஒரு ஒற்றுமை, ஒரு அன்பான விஷயங்கள் தேடி போறது, நிம்மதியான வாழ்க்கை, மாணவ செல்வங்கள்ல வந்து கல்வியில நல்ல முன்னேற்றம், இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த மே மாதம் இருக்கும். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியில இருந்த கேது பகவான் 12ஆம் இடத்துக்கு போறார். அப்படி 12ஆம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு போகும்போது உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா தடப்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாமே தடங்கள் இல்லாம நடக்கும். அது மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு நிகழும். பொருளாதாரத்துல நமக்கு ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட கட்டாயம் நல்ல முன்னேற்றங்கள் வரும். ஆனா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, 10ஆம் இடத்துக்கு குரு வந்தா தொழில் முடக்கம் பண்ணிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகப்பெற்றிருந்தாலுமே கூட குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து நிரந்தரமான தொழிலும் உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். மேல அதிகாரிகளோட ஒரு உதவிகளும் சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். வெளியூர்ல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க, சொந்த தொழில ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்க போறீங்க. இத்தனை நாளா நமக்கு தொழில வருமானம் இல்லை, தொழில் ஏதோ ஒரு கடமைக்காக பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட கட்டாயம் உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் வரும். நிறைய பேருக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா வெளியூர்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து நீங்க இது ஒரு வேலைன்னு சொல்லிட்டு நீங்க போயிருப்பீங்க. அங்க வந்து நீங்க எதிர்பார்க்கிற வேலை அமையாம வேற ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கும், கிடைச்சிருக்கும். ஏதோ ஒரு வேலை செய்யறமே, நமக்கு பிடிச்ச வேலை செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் கட்டாயம் வந்து இந்த மே மாதம் உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கான ஒரு அங்கீகார தொழிலாகவும் பிடிச்ச தொழிலாகவும் கட்டாயம் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தா இப்ப 2ஆம் இடத்துல குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால எப்ப பார்த்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், நண்பர்களால ஒரு கருத்து வேறுபாடுகள், உறவு முறையினால கருத்து வேறுபாடுகள், எப்ப பார்த்தாலும் கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், என் கணவர் என் பேச்சு கேட்கல, என் மனைவி என் பேச்சு கேட்கல, நான் வந்து என்னுடைய சொந்த வீட்டுக்கு போயிடுறேன், அம்மா வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதத்துல ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கிறது கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துலையும் குரு பார்வை படுறது. அப்படி பார்வைப்படும் பொழுது உங்களுடைய தாய் தந்தை வகையிலா இருக்கட்டும், தாய் வகையிலா இருக்கட்டும், கண்டிப்பா ஒரு உதவிகள் நாடி உங்களை தேடி வரும். நிறைய பேர்த்து வந்து பார்த்துட்டீங்கன்னா கன்னிராசி பேரண்ட்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பையன் நம்ம சொல்ல வச்சு கேட்கலையே, கல்யாணம் ஆகல, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டங்கிறது இருக்கும். மெயினா கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகள் ஏன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்துல உங்க ராசிக்கு சனி வந்திருக்காரு. ஏழுல சுக்கிரனும் உச்சம் பெறாரு. பட் ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிற ராகு மே மாதம் 29ஆம் தேதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல வர்றாரு. அப்படி இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்தாலுமே கூட கண்டிப்பா ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட வருட கணக்குல வந்து பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவு பிரச்சனைகள், நான் என்ன சொல்றது நீ என்ன கேட்கறது, நம்ம வந்து பாத்தீங்கன்னா டைவர்ஸ் பண்ணிக்கலாம், நம்ம இந்த வாழ்க்கை வாழ முடியாது அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாமே இந்த மே மாதத்துல கண்டிப்பா ஒரு அன்பான சூழ்நிலைகள் கண்டிப்பா உங்களுக்கு உருவாகும். குழந்தை பாக்கியம் இல்லை சார், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா நான் வந்து குழந்தைகளுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், கோயிலுக்கு போகிறோம், பட் எனக்கான பலன் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்போ உங்க குரு பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்த குடும்பஸ்தானத்துல பார்க்கறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் நிரந்தரமான ஒரு வாழ்க்கையும் ஒரு குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதனால நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம வாகன யோகங்கிறது கண்டிப்பா எல்லாத்துக்குமே அமையும். அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியம் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ஸ்கின் ப்ராப்ளம், அலர்ஜி ப்ராப்ளம், நமக்கு ஒரு உடல் ஆரோக்கியத்துல வந்து இப்பதான் வந்து ஒரு விஷயம் தானே போய் மறுபடியும் நமக்கு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அது ஏழாம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்னால வாகன யோக அமைப்புங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு அமையும். அது ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் பார்க்கறதுனால என்ன ஆகும்னா அது ராகுவோட வரப்போறாரு. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு அந்த பூர்வீக சொத்துனால இருந்த பிரச்சனைகள், நம்மளால வந்து சொந்த வீடு கட்ட முடியுமா, வாங்க முடியுமா, நம்மளால பழைய வீடு விற்க முடியல, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்மளால வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட அவங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு மாதமாகவும் கண்டிப்பா இருக்கும். கன்னிராசி பொறுத்தளவுல மே மாதம் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமா கண்டிப்பா இருக்கும். தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நீங்க இருக்கீங்க. பட் இது வந்து நம்ம கோச்சாரப்படி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதே உங்க சுய ஜாதகம் உங்களுக்கு சூப்பரா இருந்ததுன்னா எல்லாமே ஒரு சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாபுதிகள் எப்படி இருக்குன்னு பார்த்து அதனோட வழிகள் போங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை முழு விவரமும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.